Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ponnamapettai வலசூர் போகிற மெயின் ரோட்ல மன்னாா்பாளையம் பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக வர்மா சிட்டிக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 4000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் சதுரடி 4000 சதுரடிங்க. 40க்கு 100 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 1800 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் ponnamapettai வலசூர் போற மெயின் ரோட்ல மன்னாா்பாளையம் பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா வர்மா சிட்டிக்கு பக்கத்துலயே இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா 4000 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 4000 சதுரடிங்க. 40க்கு 100 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 1800 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. ஒரு சதுரோட ரேட்டு 1800 ரூபாங்க. அது இல்லாம உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.